நானு நாலு பேரு மத்தியில குங்க வைப்ப நெத்தியில நானு புருஷன் நானு. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் பொண்ணா தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு
சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு முறை பொண்ணு
ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு வலிக்குது. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும்,
அழகு அழகு.
எப்படி பாட்டு? ஏண்டா முத்து பட்டாம்பூச்செடி உலகத்து கொட்டாங்குச்சி.
நீ கூட நல்லா
கன்னத்துல
நீ கூட நல்லா இந்த ஏண்டா டேய், இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலடா.
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, பிடிக்காதுடி. எடுக்கிறோம் பாரு இன்னொன்னு.
ஆ
உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படா?
கண்ணால மைக்கிறியா சமா கட்டையா, உன்னால சாஞ்சி போட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாலே குத்துறையில அழகுல நீ தாண்டி உன்ன மயில, உனக்கும் எனக்கும் திக்கு பொருத்தம் ஜோடி சேர்ந்தாலே. உன்னால சாஞ்சி புட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாலே குத்துறையில அழகுல நீ தாண்டி வண்ண மயில, உனக்கும் எனக்கும் திக்கு பொருத்தம் ஜோடி சேர்ந்தாலே. அடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு தாண்டி சைல காட்டுற, ஏதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்துல நடக்கும் போத ஏத்துற.
நடைய நடந்துக்குன்னு ஏலத்தை இழுத்து போட்டுக்குன்னு ஏன் திசையில காட்டுற? ஏதோ ஆசையா இல்லை உன்னை பார்த்து ஏக்கத்துல எனக்கும் போது ஏத்துற.
அடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு தாண்டி சைல காட்டுற,
வீடியோ எடு. எடு.
என்ன போல பெண்ணாரத்து இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆள் யாரும் இல்ல,
நான் எடுக்கிறேன். அவளே பாடுறாங்க.
என்ன போல பெண்ணாரத்து இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆள் யாரும் இல்ல. ரோஜா சாலையில பார்த்து நானே விழுந்துட்டா சதறி.
அழகில நீ தாண்டி உனக்கு என்னையோ எனக்கு நீயோ ஜோடி சேர்ந்தாலே.
சோக்கா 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 நிக்கிறிய கிறுக்கு புடிக்க வைக்கிறிய நீ தான் சோப்ப சிகரா.
ஆ
அழகா இருந்து கண்டு ஆண்களை கவுக்கிறிய நீ தான் கோடை வெயிலா.
கணக்கிறிய.
வாடா. காதல் இல்ல மாநாள் சொன்ன பூரா கேஷ்.
ஏடே ஏன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகலையா?
நீ செட் ஆகலையா? பைசா செத்து விடுமா? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு.
பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பனியில எப்படி உட்காந்துக்கிறீங்க? பனி
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்கள் மன்னன் லீலைகள்
சொல்லோட செல்லட்டோம் ஆசை எண்ணங்கள்.
அங்க
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்கள் மன்னன் லீலைகள் சுகப்பாவை செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்க
அகப்பாவை செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்கெல்லாம் செல்லட்டும் காதல் எண்ணங்கள்.
மாடு பள்ளிக்கு போச்சா?
உன் உயரம் வந்துக்கிற ஒன்றும் காண முடியல.
அவன் கம்பல்ல கந்த ஒருத்தங்கிறான், இவனுக்கு மேல ஒருத்த பாடு அசால்ட்டா நீ பாடு வாத்தியார, நீ பாடு.
நீ நான் ஒன்று பாடி பாட்டடா. என்னை தாளாட்ட வருவாளா
ஆ இல்ல என் மூளா தூங்காதம்மா, கருப்பு முடிக்குது.
உங்க அம்மா இல்லையா கருப்பா?
இல்ல மாம்பெரி கோயில் கட்டினா கடவுள்.
ஏண்டி அம்பிகை என் ஜக்கால்த்திய பா சிச்சின்னு கிடையாது.
வருவாளா, ஒரு பூம்பஞ்சு தருவாளா?
அது ரைட்டா. இந்த அம்மா பெரிய கடவுள் ஒரு கோயிலை கட்டினானே, அது கருவறைக்குள்ள ஒரு ஓடுற தெரியும், ஒரு குண்டு பல் குஞ்சு பல் போடக்கூடாதா?
அங்க போய் முந்நூறு மங்கலத்துல போய் உன் பொண்டாட்டத்துக்கு பல்ப் போட்டு சொல்லு.
அதை நான் போட்டு வந்துட்டேன்.
ஏண்டா முத்து?
ஐயோ
டேய் ஏண்டா யாரென்ற விளக்கம் தெரியாமலே.
ஓ, நான் அம்மா நேரம் பாடுகிறேன், என் மகன் ஒரு பாட்டு பாட பாடு.
டேய் யாரு பாடு?
ஏமா மணி நேரம் பாடி அசந்து போய்க்கிறாங்க சோறாக்கின போறாங்க.
ஆ உனக்கா சோறாக்கி போடணும்.
இவனுக்கா? சாய் பாடுறியா?
டேய் நீ சாப்பிடு.
வரலனா மட்டும் பாரு உனக்கு. இது பிரியாணி வேர்த்து விளாசி வேலை செஞ்சுக்கிறேன் உனக்கு.
ஏண்டா டேய் டேய் உனக்கு என்னடா சாப்பாடு வேணும்?
ஓ, நீ வகை வகையா செஞ்சு போடுமா.
வகை வகையாவா?
ஆமா.
ஏண்டா செஞ்சா நீ சாப்பிடுவாடா?
ஓ, நீ வெய்ய, நான் சாப்பிட்றனா இல்லையா மட்டும் பாரு.
கத்திரிக்காய் வாங்கி வைத்தேன், காரசாரமா குழம்பு வைத்தேன்.
கத்திரிக்காய் வாங்கி வச்சேன், காரசாரமா குழம்பு வச்சேன்.
கத்திரிக்காய் வாங்கி வைத்தேன், காரசாரமா குழம்பு வைத்தேன்.
கத்திரிக்காய் வாங்கி வச்சேன், காரசாரமா குழம்பு வச்சேன். கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் தின்னாதடா கால் பொட்டே போடா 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 பொட்டே இந்த பொண்ணை ஏண்டா தொட்டே போடா போடா பொட்டே இந்த பொண்ணை ஏண்டா தொட்டே.
ஏய் தம்பி, கால் போட்டேன்.
ஏண்டா கால் பொட்டே?
ஓ, நான்
கத்திரிக்காய் சாப்பிட்டா நீ கால் பொட்டடா.
சாப்பிட்டே இல்லை, அப்புறம் நான் வேற குடிக்கிறியா? சரி, எனக்கு காரசாரமா வேணாம், நல்லா குளிர்ச்சியா
ஆ டேய் ஏண்டா
அவரைக்காய் சொரக்காய் அந்த மாதிரி
இன்னும் ஒண்ணு இருக்குதுடா, சொல்லட்டா?
எத்து விடு. சொல்லி தேவடியா.
முருங்கக்காய் வாங்கி வச்சேன், மூணு வகையா சமைச்சு வச்சேன்.
அவரைக்காய் வாங்கி வச்சேன், ஆறு வகையா சமைச்சு வச்சேன்.
முருங்கக்காய் வாங்கி வச்சேன், மூணு வகையா சமைச்சு வச்சேன். அவரைக்காய் வாங்கி வச்சேன், மூணு வகையா சமைச்சு வச்சேன். முருங்கக்காய் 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 தின்னாதடா முக்கா பட்டை போடா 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 பட்டே இந்த பொண்ணை ஏண்டா தொட்டே போடா போடா பட்டே இந்த பொண்ணை ஏண்டா தொட்டே முக்கா பட்டே.
ஆயா, நல்ல நல்லவங்களாம் நாலு வருது. இந்த தேவடியாளுக்கு ஒரு நாலு வந்து கூட்டு போக மாட்டேங்குது. மணி நேரம் உயிரை குத்து கஷ்டப்பட்டு பாடு பண்ணதுக்கு ஆளு.
ஏண்டா முத்து?
ஐயோ, தூக்கி போட்டு ரெண்டு குத்து.
டேய் இதையெல்லாம் பாடி கொண்டிருந்தா நேரம் போறதே தெரியாது.
நேரம் பார்த்து வீட்டுக்கு போலாமா?
அந்த புறத்திலே என் அக்கா இருக்கிறாள்.
ஆ, ஓஹோ,
எங்க அக்கால பார்க்க வேணும்டா.
திடீர் போறியம்மா, இது பாரியம்மா.
என்னது? டேய் போலாமாடா?
ஆடி வாடி அக்காடி, பெரிய அக்காடி.